வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது.
வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் மற்றும் உதவி பொறியாளர் ஆகியோர்களை கண்டித்து புதிரை வண்ணான் சமூக இயக்கத்தின் சார்பாக கொல்லி வச்சி துணி துவைக்கும் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி ஆட்சிபரப்பில் வில்லியனூர் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து மற்றும் உழவர்கரை நகராட்சி உட்பட்ட பல்வேறு கிராமங்களில் சேரிவாழ் வண்ணான் என்கிற புதிரை வண்ணான் சமூகத்தை சேர்ந்த மக்கள் தொடர்ச்சியாக அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக இப்பகுதியில் சலவை தொழில் செய்து வாழ்ந்து வருகின்றனர். பட்டியலின எஸ்சி சலவை தொழிலாளர்கள் சமூகத்தை சேர்ந்த தங்களுக்கு சிறப்பு கூறு எஸ்சிபி நிதியிலிருந்து வில்லியனூர் சங்கராபரணி ஆற்றங்கரையோரம் அருகில் உள்ள அரசுக்கு சொந்தமான இடத்தை தேர்வு செய்து சலவைக்கூடம் சலவைத்துறை கட்டுவதற்கான பலமுறை விண்ணப்பங்கள் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் அவர்களிடம் கொடுக்கப்பட்டது. தங்களது கோரிக்கைகளை ஏற்று ஆணையர் மற்றும் உதவி பொறியாளர் அவர்கள் இடத்தை தேர்வு செய்து பார்வையிட்டனர். ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மற்றும் செயலர் அவர்களை சந்தித்து எங்களது கோரிக்கையை வலியுறுத்தினோம். எங்களது நீண்டகால கோரிக்கையை ஏற்று ஆதிதிராவிடர் நலத்துறை செயலர் முத்தம்மா ஐ ஏ எஸ் அவர்கள் சலவைக்கூடம் சலவைத்துறை எஸ்சிபி நிதியில் கட்டுவதற்கு மதிப்பீடு மற்றும் கோப்புகளை தயார் செய்து அனுப்புமாறு வில்லியனூர் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து மற்றும் உழவர்கரை நகராட்சி ஆணையர் அவர்களுக்கு உத்தரவு பிறப்பித்தார். இந்த உத்தரவை சிறிதளவும் பொருட்படுத்தாமல் காலம் கடத்தி போகும் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் மற்றும் உதவி பொறியாளர் ஆகியோர்களை கண்டித்து இன்று எங்களது சமூக இயக்கத்தின் சார்பாக கொல்லி வச்சி துணி துவைக்கும் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. இப்போராட்டத்திற்கு புதிரை வண்ணான் விடுதலை இயக்கத்தின் தலைவர் கூத்தான் என்கிற தெய்வநிதி, பொதுச்செயலாளர் அர்ஜுனன், வில்லியனூர் கொம்யூன் தலைமை நிர்வாகிகள் கோவிந்தன், சுப்பிரமணியன், கலியமூர்த்தி, அழகுவேல், மோகன், குணசேகரன், ராஜசேகர், சத்யராஜ், அண்ணாமலை பாபு, பிரகாஷ், மணிமாறன் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.